வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. ரேஷன் கடை ஊழியர்களுக்கு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று. இந்த வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ரெடியாக வச்சுக்கோங்க. சில விதமான ஆவணங்களில் உங்களுடைய வங்கி கணக்குக்கே நேரடியாக பணம் அப்படின்றது வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கு. அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து சொல்லியிருந்தாங்க. எந்தெந்த நாட்களில் ஊழியர்களுக்கு விடுமுறை விடலாம், ஊழியர்கள் ரேஷன் கடையில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா மரியாதையே வந்து கொடுக்கறது கிடையாது, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவமரியாதை செய்கிற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து குற்றச்சாட்டுக்களுக்கு உள்ளானாங்க. எல்லா விதமான ஊழியர்களுமே பொருட்களை ஒழுங்காக கொடுக்கறது கிடையாது, எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் அதை ஒழுங்காக ஹேண்டில் பண்ண தெரியல, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திருட்டுத்தனமான விஷயங்களை நிறைய பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சூழ்நிலையில தான் ரேஷன் கடையிலையும் ரேஷன் அட்டை வைத்துட்டு இருக்கக்கூடியவங்க போய் பொருட்களை கேட்டாலும் கூட என்ன பண்ணுறாங்களாம், ரொம்ப வந்து திமிரான பதில் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பதாக நமக்கு தகவல் அப்படின்றது கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையில தான் நிச்சயமாக ரேஷன் அட்டை வைத்துக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் இந்த அறிவிப்பு என்பது பொருந்தக்கூடிய வகையில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. அவ்வப்போது விடுமுறை நாட்கள் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸும் வந்து பொதுமக்கள் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் மேலேயும் வந்து பிரச்சனையை வந்து தள்ளிவிட்டாங்க. பட் பொதுமக்களால் என்னங்க பண்ண முடியும் சொல்லுங்க? அவங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் எனக்கு தெரிஞ்சு இருக்காது அப்படின்னு தான் வந்து நான் நினைக்கிறேன். ஸோ ரேஷன் அட்டை ஊழியர்கள் மோஸ்ட்பால் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கான ஒரு அறிவிப்பாக இது உறுதியாக இருக்குமா இருக்காதா அப்படின்ற அந்த கான்செப்ட்லாம் தாண்டி தான் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ரேஷன் அட்டை ஊழியர்களுக்கு நிச்சயமாக இந்த அறிவிப்புகள் பொருந்தக்கூடிய வகையில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. யாருன்னா வந்து பொருட்கள் இல்லை போயிட்டு வா அப்படி இப்படின்னு எதனா திமிரா வந்து பேசுகிறாங்க அப்படி இந்த ஒரு நிலையில தான் நம்முடைய ரேஷன் அட்டை ரேஷன் கார்டு வைத்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்களே உங்களுக்கான அறிவிப்பு இது அனைத்தும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரெஸ்பெக்ட் அப்படின்றது ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த ரெஸ்பெக்ட் கொடுக்கல அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஆக்ஷன்ஸ் வந்து எடுக்கலாம். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை எல்லாருக்கும் மறக்காமல் மோஸ்ட்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. இது போல் நிறைய விதமான அடுத்தடுத்த தகவல்களோடு நம்ம எல்லாமே வந்து சந்திக்கலாம். ரேஷன் கடை ஊழியர்கள், ரேஷன் கார்டு வைத்துட்டு இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமான அப்டேட்ஸ் பார்க்கலாம்.